ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் மு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு ராசியை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ந காலகட்டத்தில் பன்னெண்டு ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம் கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
kanni rasi. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் நான்காம் இடங்களில் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால யோகா, அதாவது பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. உங்களுக்கு யோகாதிபதியும் அவர் தான். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், தொழில் விருத்தி ஏற்படும். ஜனவரி பதினெட்டு வரைக்கும் குடும்ப சந்தோஷம், ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் வெளி வட்டார சந்தோஷம் உங்களுக்கு மன நிறைவை தரும். அலைச்சல் இருக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. தொழில் விருத்தி ஏற்படும், ஆனால் அலைச்சல் இருக்காது. தொழில் விருத்தி ஏற்படும், அரசாங்க த தடங்கல்கள் இருக்காது, அரசாங்க கு குறுக்கீடுகள் இருக்காது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அம்பாள் வழிபாட்டின் மூலமாக அனைத்து விதமான யோகமும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த kanni rasiக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் வராரு. அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகி எதெல்லாம் தடையாக இருந்தது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக படிக்கற்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த சுக்கிரனுக்கு உண்டு. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் தன வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கும் குடும்பத்துக்கு தேவையான சந்தோஷமான செய்திகளை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். வாயால் வடை சுடுவான்னு பாருங்கள், அது kanni rasi நண்பர்கள் நிறையா பண்ணுவாங்க இந்த இந்த மாதம். அதே சமயம் மருந்து சார்ந்த, மருத்துவம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த பல்லு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி டெர்மட்டாலஜிஸ்ட்டு, அதே மாதிரி ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டு, அதே மாதிரி வந்து தொண்டை காது மூக்கு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வியாபார அபிவிருத்திக்குண்டான சூழ்நிலை அமைத்து கொண்டு புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு, கிளினிக்லேயே புதிய கிளினிக் ஓப்பன் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இல்லாட்டி நீங்கள் வந்து மேக்கப் சென்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மேக்கப் சென்டர் புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது. ஸோ உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்குண்டான அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபட வேண்டும். ஏன்னா முருகன் என்றாலே, முருகு என்றாலே அழகன்ட்டு பேர். அழகனை வழி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையை அழகாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான். அவன் தாயையும் வழிபடுவதன் மூலமாக அந்த அமைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இரண்டு நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த அஞ்சு விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.